இல்ஹாருடைய ஆறு லெட்டர்ஸ் என்னென்ன மறுபடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஹம்சா, ஹ, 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 ஐன், கைன். இந்த ஆறு எழுத்துக்கள்ல ஒன்று ஐன் இங்க வந்திருக்கிறதால, ஐன் வந்திருக்குதானே, அப்போ நூனே சாக்கின் உள்ள நூனை வெளிப்படுத்தி ஓத வேண்டும். அலிஃப் நூன் ஜபர் அன், அன் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, அழுத்தக்கூடாது. அதை வந்து தெளிவுபடுத்துவதற்குண்டான பாடம் தான் இந்த இல்ஹாருடைய சட்டம். நூனே சாக்கினுக்கு பின்னால இல்ஹாருடைய ஆறு எழுத்துக்கள்ல ஒன்று ஐன் வந்திருக்கிறதால நூனே சாக்கின் உள்ள நூனை வெளிப்படுத்தி ஓத வேண்டும். இது என்ன சட்டம்? இல்ஹாருடைய சட்டம் அப்படின்னு நம்ம வெளிப்படுத்தணும். அன். அடுத்து நம்ம நார்மலா சொல்ற மாதிரி ஐனுக்கு மேல ஜபர் ஹரக்கத்துடைய சட்டம், மீன்க்கு மேல சுக்குன், இதை முன்னாடி உள்ள எழுத்தோடு சேர்த்து மட்டும் ஓத வேண்டும். தாவுக்கு மேல ஜபர் கொடுத்திருக்காங்க, இதுவும் ஹரக்கத்துடைய சட்டம். பினிஷ். அன் அம்த இல்ஹாருடைய சட்டத்துக்கு ஏற்றாற் போல நூனை வெளிப்படுத்தி ஓத வேண்டும். ஓகே, அடுத்து தன்வீனுக்கு உதாரணம் பார்க்கலாமா? இல்ஹாருடைய சட்டத்துல தன்வீனுக்கு எக்ஸாம்பிள் தேர்ட் லைன்ல ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்களேன். ஷீன் யா ஜபர் ஷை, ஹம்சா தோசர் இன், ஐன் ஜபர் அ, லாம் யா ஜேர் லீ, மத்த அஸ்லி சட்டம் நீட்டி ஓதணும் ஒரு அலிஃப் இல்லையா, லீ. மீன்க்கு மேல தோபேஷ் தன்வீன் கொடுத்திருக்காங்க, நூனை வெளிப்படுத்தி ஓத வேண்டும். ஷை இன் அலிமுன். சிம்பிள். இப்போ இதுக்கு சட்டம் நம்ம எப்படி சொல்லணும் அப்படிங்கறதையும் பாருங்க. ஷீனுக்கு மேல ஜபர் ஹரக்கத் சட்டம், சுக்குன் பெற்ற யாவிற்கு முன்னால ஜபர் கொடுத்திருக்காங்க, இது லீனுடைய சட்டம். மிருதுவான சப்தத்துடன் விரைவாக ஓதணும் இல்லையா? ஷீன் யா ஜபர் ஷை. நெக்ஸ்ட் ஹம்சாவுக்கு கீழே தோசேரா. இப்ப நம்ம சிம்பிளா சொல்லணும் எப்படின்னா தன்வீன்னு மட்டும் சொன்னா போதும். ஹம்சாவுக்கு கீழே தோசேர் கொடுத்திருக்காங்க, இது தன்வீன் சட்டம். தன்வீனுக்கு பின்னால அப்படி கொண்டு போக வேண்டாம். சிம்பிளா தன்வீனுக்கு பின்னால இல்ஹாருடைய ஆறு எழுத்துக்கள்ல ஒன்று ஐன் வந்திருக்கு. அப்போ தன்வின் உள்ள நூனை வெளிப்படுத்தி ஓத வேண்டும். இது என்ன சட்டம்? இல்ஹாருடைய சட்டம். பினிஷா. அடுத்து ஐனுக்கு மேல ஜபர் ஹரக்கத் சட்டம், லாம்க்கு கீழே ஜேர் ஹரக்கத் சட்டம், சுக்குன் பெற்ற யாவிற்கு முன்னால ஜேர் கொடுத்திருக்காங்க. இது மத்த அஸ்லியுடைய சட்டம். ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். மீன்க்கு மேல தன்வீன் நூனை வெளிப்படுத்தி ஓத வேண்டும். ஷை இன் அலிமுன். இந்த இடத்துல நம்ம எங்கேயுமே அழுத்தல. ஷை இன் அலிமுன் அப்படின்னா ஓதக்கூடாது, அதுக்கு வேற ஒரு சட்டம் வரும். இப்போ முழுமையா நூனை வெளிப்படுத்தி ஓதுவதற்குண்டான பயிற்சி சில இடங்கள்ல மட்டும்தான் என்ன செய்ய முடியும், வெளிப்படுத்தி ஓத முடியும். சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா குன்னா செஞ்சுதான் ஓத முடியும். அந்த குன்னா என்பதற்குரிய பாடம் கூடிய சீக்கிரம் நம்ம படிப்போம் இன்ஷா அல்லாஹ். இதை நல்லா தெளிவா ஆனதுக்கு பிறகுதான் அதுக்கு நம்ம போவோம். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸான சட்டங்கள். இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம குர்ஆன் படிக்கும் பொழுது எந்த திணறலும் இல்லாம தஜ்வீத்தோட தர்த்தீபா ஓத முடியும். சரியா? அப்போ இந்த இல்ஹாருடைய சட்டத்தை தூக்கத்துல இருந்து எழுந்து கேட்டா கூட இது என்ன சட்டம், இல்ஹார்னா என்ன, இல்ஹாருடைய எழுத்துக்கள் எத்தனை, இல்ஹாருடைய சட்டம் சொல்லுங்க பாப்போம் அப்படின்னா சொன்னாக்கா கேட்டாக்கா என்ன செய்யணும், நீங்க ரிப்ளை பண்ற அளவுக்கு தெல்ல தெளிவா என்ன செய்யணும், நம்ம இருக்கணும். ஸோ இந்த வீடியோஸை நீங்க three times four times screen பார்த்துட்டு கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் இல்ஹாருடைய சட்டத்தை ஃபாலோ பண்ண முடியும். இல்லைன்னா கொலாப்ஸ் ஆயிரும், கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். பட் கன்ஃபியூஸ் ஆகாது, ரொம்ப ஈஸி தான். சட்டம்னு பொதுவாக கேட்டால் ஒரு மெத்தட்ல சொல்லணும், குறிப்பிட்டு ஒரு வார்த்தைக்கு சட்டம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா இந்த இல்ஹாருடைய சட்டத்தை நம்ம இப்படிதான் ஃபாலோ பண்ணணும். நூனே சாக்கின் பின்னால இல்ஹாருடைய ஆறு எழுத்துக்கள்ல ஒன்று ஐன் வந்திருக்கிறதால நூனே சாக்கின் உள்ள நூனை வெளிப்படுத்துறோம். இது இல்ஹாருடைய சட்டம். நம்ம பேசுற மாதிரியே சிம்பிளா சொல்லிடணும். ஏன்னா நம்ம கண்ணை மூடிக்கிட்டு இந்த சட்டத்தை சொல்லல, என்ன செய்யறோம், பார்த்துக்கிட்டே சட்டம் சொல்றோம். அப்போ அங்க என்ன இருக்குதோ அதை வெளிப்படுத்துறோம். நம்ம மைண்ட்ல என்ன பதிய வச்சிருக்கோமோ அதை வாயின் மூலம் மொழியிறோம் சிம்பிளா. அடுத்து பாருங்க, இன்னொரு பயிற்சி கூட சொல்லுவோம் பாருங்களேன். இப்போ மன் ஆமீன இருக்கா, மீன்க்கு மேல ஜபரா, இது என்ன சட்டம், ஹரக்கத் சட்டமா? இப்ப பாருங்க, நூனே சாக்கினுக்கு பின்னால இல்ஹாருடைய ஆறு எழுத்துக்கள் ஒன்று ஹம்சா வந்திருக்கு. அலிஃப் வந்தாலும் ஹம்சா வந்தாலும் ரெண்டு ஒன்று தான், அதுல எந்த ஒரு மாற்றும் கருத்தும் வேண்டாம். பாருங்க, நூனே சாக்கினுக்கு பின்னால இல்ஹாருடைய ஆறு எழுத்துக்கள்ல ஒன்று ஹம்சா வந்திருக்கிறதால நூனே சாக்கின் உள்ள நூனை வெளிப்படுத்தி ஓத வேண்டும். மண். அப்புறம் நம்ம சாதாரணமா ஹரக்கத் சட்டத்தெல்லாம் ஃபாலோ பண்ணி சொல்ல வேண்டியதுதான். இந்த ஆறு எழுத்துக்களையும் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இல்ஹாருடைய சட்டம் ஃபினிஷ். ஓகேவா? இப்போ இந்த எக்ஸ்பிளைனோட மட்டும் நீங்க கவனிச்சு பாடம் ஒரு நாள் போட்டுருங்க. இன்ஷா அல்லாஹ் பயிற்சி என்பதை இரண்டாவது பாகமாக நம்ம லிங்க் அனுப்புறோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.